வெயிட் லாஸ்க்கான ஒரு சூப்பர் கஞ்சி பார்க்கலாம். அதுக்கு நான் கருப்பு கவுனி எடுத்துன்னு இருக்கேன். நான் எடுத்துட்ட அளவு வந்து ஒரு கிலோ அளவு எடுத்துனேன். நீங்கள் ஒரு கிலோ இல்லாட்டா அரை கிலோ எடுத்து பண்ணலாம். இரநூறு கிராம் பயத்தம்பருப்பு எடுத்துனேன். இந்த பயத்தம்பருப்பு வந்து நல்ல ப்ரோட்டீன் இருக்கும். நம்ம கஞ்சி குடிக்கும்போது அதில் ப்ரோட்டீன் சேரணுங்கிறதுக்கான இந்த பயத்தம்பருப்பு சேர்ந்துருக்கேன். அப்புறம் அதே இரநூறு கிராம் அளவுக்கு கொள்ளு எடுத்துன்னு இருக்கேன். கொள்ளு வந்து வெயிட் லாஸுக்கு கொழுப்பை நல்லா கரைக்கும். ஸோ இதுவும் நம்ம சேர்த்துனேன்னா நம்மளுடைய உடம்புல உள்ள வெயிட்லாம், தேவையில்லாத கொழுப்புலாம் நல்லா கரைஞ்சிடும். நூறு கிராம் அளவு பார்லி எடுத்துக்கலாம். நான் பார்லி ஏற்கனவே பொடி பண்ணதுனால அந்த பொடியை லைட்டாக வறுத்து இந்த கஞ்சி இதை அரைக்கிறதோடு சேர்த்துனேன். அப்புறம் மிளகு, ஜீரகம் இதுவும் சேர்த்துனால மிளகுமே வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். அப்புறம் காஞ்ச பூண்டு, பூண்டு சேர்க்குறவா அந்த கொஞ்சம் பூண்டும் சேர்த்துக்கலாம். இந்த வறுத்த சாமான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் இந்த கருப்பு கவுனி வந்து முதல் நாள் நைட்டே நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வைக்கணும். அப்புறம் அது நல்லா களைஞ்சி வெயிலில் உணர்த்திட்டு லேசாக சூடு காப்புற அளவுக்கு வறுத்துட்டா போதும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் பொடி பண்ணி வச்சுட்டு ஒரு டே ஏர் டைட்டான பாட்டிலில் போட்டு வச்சுக்கணும். நமக்கு தேவையான அளவு எடுத்து அதை நல்லா தண்ணி விட்டு கரைச்சிண்டு இந்த கஞ்சி வச்சுட்டுலாம் இந்த கஞ்சி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வெயிட் லாஸும் நல்லா ஆறுது. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் நம்ம மோரோ தயிரோ கெட்டியாகவும் குடிக்கலாம், இல்லை கொஞ்சம் நீர்க்க வேணுங்கிறவா மோரை கடைஞ்சி விட்டுண்டு குடிச்செல்லாம் சூப்பர் வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு பதிலாக அதை எடுத்துக்கலாம். நல்ல வெயிட் லாஸ் ஆகுது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கஞ்சியில் ஃபைபர், ப்ரோட்டீன், கால்சியம் எல்லாமே இருக்குது. கஞ்சியோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம எதுவும் பழமும் எடுத்தா ரொம்ப நல்லது. நான் போட்ட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் my channel.